வணக்கம். ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா தலையில் வந்துட்டு அதிகமாக நீர் கோர்த்துக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து தலைக்கு வந்து ரெகுலராக குளிக்கிறதுனாலையும், மழையில் வந்துட்டு நனையிறதுனாலையும், இல்லைன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து எப்போவுமே தலைப்பகுதி வந்து வேர்த்துட்டே இருக்கும். ஸோ அந்த வேர்வையில் தலை வந்துட்டு எப்பவும் ஊறிட்டே இருக்கிறதுனாலையும், அப்புறம் நம்ம வந்து தலைக்கு குளிச்சுட்டு வந்து சரியாக தலை வந்து சரியாக இது பண்ணாதனாலையும் கூட நம்மளுக்கு வந்து இந்த தலையில் நீர் கோர்க்கிறது ப்ராப்ளம் வந்துட்டு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் பரவுவதற்கும் பாக்டீரியாஸ் தொற்று வந்து ஏற்படுறதுக்கும் இதன் மூலமாக நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தலையில் நீர் கோர்த்துக்கும் போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்படின்னு மூக்கை உறிஞ்சினாலும் கூட நம்மளுக்கு வந்து தலை வந்து பயங்கரமாக வலிக்கும். மூக்கடைப்பு, தலைபாரம், இருமல், சளித்தொல்லை இதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து தும்மலும் வரக்கூடும். ஸோ வந்துட்டு இதை வந்து நம்ம தலையை காய வைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த தலையில் நீர் கோர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு மூளைக்கு செல்கிற நரம்புகளும் பாதிப்புக்கு உள்ளாகிற ஆபத்து இருக்குது. அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடலோட உள்ளுறுப்புகள் செயலிழக்கிறது, அப்புறம் வந்துட்டு தலையில் அதிகமாக நீர் தங்கிறதுனால சைனஸ், தொடர் தும்மல், இருமல் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சரியான தூக்கத்தை வந்துட்டு கிடைக்க விடாமல் பண்ணிடும். ஸோ இவங்க வந்து இதை எப்படி அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணீர் குடிக்கணும். அதாவது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதும், பொரித்த உணவுகளை தவிர்க்கிறதும் அவசியம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலையை வந்துட்டு எப்போவுமே நம்ம காய வச்சதுக்கு அப்புறமும் கூட நீர் கோர்த்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெமெடி வந்து மெடிசன்லாம் இதுக்கு எடுத்துக்கவே வேண்டியதில்லை. நம்ம வந்துட்டு ஒரு நல்லா கொதிக்கிற தண்ணியில் நொச்சி இலை, அப்புறம் வந்துட்டு வேப்ப இலை, இது ஏதாவது கிடச்சிதுன்னா போட்டுட்டு, இல்லை எதுவுமே கிடைக்கலன்னா வெறும் தண்ணியாவதும் நம்ம வந்து ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஆவி பிடிச்சோன்னே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தலைப்பகுதியெல்லாம் குப்புன்னு வேர்த்ததுமே அந்த நீர் கோ அந்த ம தலையோட பாரமே இருக்காது, நல்லா இறங்கிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொதிக்கிற நீரில் செங்கல்லை போட்டு அந்த ஆவி நல்லா முகர்ந்து உள்ளிழுத்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் தெரியும். இதை வந்துட்டு நம்ம ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி இது மாதிரி டைமில் வந்துட்டு இஞ்சி டீ இல்லைன்னா துளசி டீ அந்த மாதிரி வந்து ஒரு சூடான பானங்களை குடிக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.